கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினைந்து. அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் வாக்கினால் சொன்னதை அவருடைய கரத்தினால் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனாகிய கர்த்தரை துதிப்போம். நம் தகப்பனாகிய தாவீதுக்கு அவர் சொன்னதை அவருடைய மகன் சாலமோன் வழியாக தேவனாகிய கர்த்தர் அதை நிறைவேற்றி முடித்தார். அதே போன்று தேவன் நம்முடைய வாழ்விலும் நிறைய எண்ணிலடங்காத வாக்குத்தத்தங்களையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து நம்மை அவர் பாதுகாத்து ஆசீர்வதித்து தேற்றி வருகிறார். அந்த அவருடைய சொன்ன வாக்கை அவருடைய கரத்தினால் நிறைவேற்றக்கூடிய காலங்களும் நேரங்களும் வந்திருக்கிறது. நாம் நம் தேவனாகிய கர்த்தரை துதிப்போம். அவருடைய கரத்திலிருந்து எண்ணிலடங்காத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாய் காணப்படுவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அவர் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.